ஒளிந்திருக்கும் அதிசயம் பேச்சரங்கில் அறிவுக்குள் ஒளிந்திருக்கும் அதிசயம் தொடர்கிறார் திரு திருச்சி சிவா MP அவர்கள்.
மனிதன் அறிவுள்ளவன், ஆனால் அவன் அதை சரியாக பயன்படுத்துவதில்லை. இல்லாவிட்டால் மனித குலத்தில் இத்தனை பூசல்கள் இல்லை. ஒரு இனம் தன்னை அழிப்பதை வேறு எந்த உயிரினத்திலும் பார்த்ததில்லை மனிதனை தவிர. எந்த மிருகமாவது தன் இனத்திற்குள் சாதி வகுத்தது உண்டா? பேதம் பார்த்தது உண்டா? சிங்கமோ புலியோ கரடியோ எவ்வளவு கொடிய மிருகமாக இருந்தாலும் தன் இனத்தோடு தான் சேர்ந்து வாழும். இந்த பாழாய்ப்புணம் மனிதன் தான் பிரித்து பார்க்கப்படுகிறான். வாழ்க்கை என்பது மனிதன் சாகக்கூடாது என்று வாழ்கிறான், ஆனால் வாழாமலே சாகிறான். மிருகங்களுக்கு வரலாறு கிடையாது, ஆனால் வாழ்கின்றன. சொத்து கிடையாது, ஆனால் சுகம் உண்டு. இவனுக்கு எல்லாம் இருக்கிறது, ஆனால் எதுவுமே இல்லை. ஏன் அறிவை பயன்படுத்துவது இல்லை? வாழுகிற காலத்தில் வாழ்க்கை நிரந்தரம் என்றும் தனக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை என்றும் கருதுகிற ஒரு மனநிலை மனிதனுக்கு உடலிலிருந்து தலைவரை சென்று சேர்ந்து விடுகிறது. நான் 2 செய்திகளோடு நிறைவு செய்ய விரும்புகிறேன். பேசலாம், என்னால் 1 மணி நேரமும் பேச முடியும். நீங்கள் வகுத்த நேரத்திற்குள்ளும் நான் விளையாட்டு காட்ட முடியும். இது எங்கள் அண்ணாவும் எங்கள் கலைஞரும் கற்றுக் கொடுத்தது. அருமையான பார்வையாளர்கள், மிகச்சிறந்த நிகழ்ச்சி. அதற்காக தெரிந்ததையெல்லாம் ஒரே நிகழ்ச்சியில் சொல்லிவிட்டு போகவும் முடியாது, போகவும் கூடாது. தேட வேண்டும் எங்களை நீங்கள், இன்னும் என்ன இருக்கிறது என்று. இன்னும் பசி இருக்கிற போது எழுந்து விட வேண்டும், இன்னும் பேச வேண்டும் என்று எண்ணுகிற போது முடித்து விட வேண்டும். அசோக சக்கரவர்த்தி தேரில் போகிறான். போகிற வழியில் புத்த பிக்குகள் வருகிறார்கள். இவன் தேரிலிருந்து இறங்கி குனிந்து வணங்குகிறான். வணங்கி விட்டு பின்னர் தேரில் ஏறுகிற போது அமைச்சர் கேட்கிறான், நீ எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தி, பாழாய் போன அந்த பரதேசிகளுக்கு போய் ஏன் தலை வணங்கினாய்? உங்களில் சிலருக்கு தெரிந்திருக்க கூடும். மன்னன் ஒன்று சொல்லவில்லை. கொஞ்சம் அறிவுள்ள மன்னன், உடனே பதில் சொல்லவில்லை, கோபம் காட்டவில்லை. அரண்மனைக்கு திரும்பியவுடன் மறுநாள் காலை அமைச்சரை அழைத்து ஒரு 4 வேலையை தருகிறான். இன்று கொஞ்சம் காலையில் நீ வெளியே கிளம்பி போய் எனக்கு ஒரு ஆட்டுத்தலை, ஒரு புலித்தலை, ஒரு மனிதத்தலை, இந்த மூன்றையும் கொண்டு வா என்கிறான். மாலைக்குள் வருகிறான் அமைச்சர். ஏன் இவ்வளவு நேரம்? ஒன்றுமில்லை மன்னா, ஆட்டுத்தலை தெருமுனையிலேயே கிடைத்தது. புலித்தலை ஒரு வேட்டையாடி விட்டு வந்தவனிடம் பேரம் பேசி அதிக விலை கொடுத்து வாங்கினேன். மனித தலை கிடைக்கவில்லை. கடைசியாக இடுகாட்டில் இறந்து போன ஒரு சடலத்தை புதைக்க வந்த அவன் உறவினர்களிடம் மன்றாடி பேசி தலையை மட்டும் வாங்கி கொண்டு வந்தேன். சரி, இந்த மூன்றையும் போய் விற்று விட்டு வா.
போகிறான் அமைச்சர், திரும்பி வருகிறான். ஆட்டுத்தலை தெருவிலே விற்றுவிட்டது. புலித்தலையை சிலவற்றை பாதுகாக்கிற ஒருவன் வாங்கிவிட்டான். இந்த மனித தலையை கொடுத்தவனை வாங்கி கொள்ள மறுக்கிறான். எந்த உறவினர்கள் கொடுத்தார்களோ அவர்களே வாங்கிக் கொள்ள மறுத்தார்கள். மன்னன் சொல்கிறான், இதுதான் மனித வாழ்க்கை. ஆடு இறந்ததற்கு பின்னும் அது பயன்படுகிறது. கொடிய மிருகம் என்று சொல்லுகிற புலிக்கும் ஒரு மரியாதை இருக்கிறது. தான் தான் எல்லாம் என்று கருதுகிற, தனக்கு மேல் எவரும் இல்லை என்று கருதுகிற மனிதன் இறந்து போனால் அவனுக்கு ஒன்றுமில்லை, மறந்து விடாதே. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். திருவள்ளுவர் சொன்னது. ஒருவன் வாழ்கின்ற வாழ்க்கையின் மிச்சம்தான் அவன் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தான் என்று எதிர்காலத்திற்கு சொல்ல வேண்டும். நான் தொடக்கத்தில் கேட்டேன், கோடிக்கணக்கான உயிரினங்கள் வாழ்ந்து மறைந்தனவே எச்சம் உண்டா என்று. ஆனால் சில மனிதர்கள் வாழ்ந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆகின்றன, இன்னும் நினைவு இருக்கிறது. வள்ளுவர் நாடாளவில்லை, ஆனால் ஏடாண்டார். 2000 ஆண்டுகளை கடந்தும் நிற்கின்றார். 2660 வரிகளை எழுதி 2000 ஆண்டுகளை கடந்து வாழ்கிற ஒரே அறிஞன் உலகத்தில் திருவள்ளுவர் மட்டும்தான். சென்ற ஆண்டு மறைந்தவனை இந்த ஆண்டு மறந்து விடுகிறான் உறவினன் கூட. நான் சொன்னேன் அல்லவா, தொல்காப்பியன் அவன் வாழ்ந்த காலத்தில் அச்சு கிடையாது, ஓலைச்சுவடிகளில் எழுத்து வடிவம் கூட வேறு. ஓலைச்சுவடி இருந்ததா என்று கூட நமக்கு இன்னமும் தெரியாது. தொல்காப்பியன் வாழ்ந்த அதே காலத்தில் இதே நாட்டின் இன்னொரு பக்கத்தில் பீகாரிலே வாழ்ந்தவன் தான் புத்தர். அதே 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் சீனாவில் வாழ்ந்தான் தத்துவ ஆசிரியன் கன்ஃபூசியஸ். அதே 2500 ஆண்டுகளுக்கு முன்னால் கிரேக்க நாட்டில் வாழ்ந்தவன் அறிஞர் பெருந்தகை சாக்ரடீஸ். எத்தனை ஆண்டுகள், எத்தனை தலைமுறைகள், எத்தனை உயிரினங்கள், எத்தனை மாற்றங்கள், ஆனால் இவர்கள் இன்னும் நிலைத்து நிற்கின்றார்கள். ரெண்டே ரெண்டு பேரை மட்டும்தான் சொல்வேன். அறிவு கொண்டு வாழ்ந்து விடு, பிறர் சொல்கிறார் என்று கேட்காதே. எவன் எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் அவன் சொல்லை அப்படியே நம்பாதே, உன் அறிவு கொண்டு முடிவெடு என்று சொன்னவர்கள் ரெண்டே பேர் தான். ஒன்று கிரேக்க பெரியார் சாக்ரடீஸ், இன்னொன்று தந்தை பெரியார் தமிழ்நாட்டின் மூலையில் பிறந்தார். பல பேர் பிறந்தார்கள், சாதித்தார்கள், கண்டுபிடித்தார்கள், நாடாண்டார்கள், மன்னர்கள் பல பேர் உண்டு. ராஜராஜ சோழனுக்கு ஒரு அடையாளம் பெரிய கோவில், ராஜேந்திர சோழனுக்கு கங்கை கொண்ட சோழபுரம், கரிகால் பெருவளத்தானுக்கு கல்லணை. ஆனால் சோழ குடியிலே வாழ்ந்த மன்னர்கள் எத்தனை பேர், அடையாளம் எங்கே? பாண்டிய மரபை ஆண்டவர்கள் எங்கே? ரோம் நாட்டை ஆண்டவர்கள் எங்கே? மன்னர்கள் மறைந்தார்கள், ஆனால் மக்களுக்காக நல்லதை சொன்னவர்கள், அறிவு கொண்டு வாழ்ந்தவர்கள் இன்னமும் வாழ்கிறார்.
அறிவு உள்ளவனை பகை நெருங்காது. அறிவை எதனாலும் அழிக்க முடியாது, கொள்ளை கொள்ள முடியாது, தீயினால் எரிக்க முடியாது, வெள்ளத்தால் கொண்டு போக முடியாது. அறிஞன் எல்லாவற்றையும் எதிர்த்து வெல்வான். நான் கூடியிருக்கிற மாணவ தங்கங்களை, வளருகின்ற தலைமுறையினரை, அவர்களுக்கு வழிகாட்டுகின்ற பெரியோர்களை, பெற்றோர்களை, ஆசிரியர் பெருமக்களை கேட்டுக்கொள்வேன், அறிவு கொண்டு வாழ பழக்குங்கள் வருகின்ற காலத்தின் தலைமுறை. உலகத்தின் எந்த உயிரினத்திற்கும் இல்லாத ரெண்டு சிறப்பு மனிதனுக்கு ஒன்று, எந்த உயிரினத்திற்கும் பேச தெரியாது, மனிதனுக்கு மட்டும்தான் மொழி உண்டு, மனிதனுக்கு மட்டும்தான் அறிவு உண்டு. அந்த அறிவை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தினால் அவனும் வாழ்வான், உலகமும் உயரும். அழிவுக்கு பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் மனித குலம் என்று ஒன்று இருக்காது, மற்ற அறிவில்லாத உயிரினங்கள் எல்லாம் இருக்கும். நான் வேண்டி விரும்பி கேட்கிறேன், இன்றைய தலைமுறையில், இன்றைய காலத்தில் நாம் பாதுகாத்து வைத்த பல மெல்ல மெல்ல நலிந்து கொண்டிருக்கின்றன. எதிர்கால தலைமுறை வாழப்போகிற உலகத்தில் எதெல்லாம் இலவசம் என்று சொன்னார்களோ அதற்கெல்லாம் காசு தரப்போகிறோம். காற்றுக்கும் நீருக்கும் உணவுக்கும். உறவுகள் என்பவை மெலிந்து கொண்டிருக்கின்றன, பண்பாடுகள் என்பவை பழுதாகி கொண்டிருக்கின்றன. நடமாடும் வாழ்க்கை என்பது அச்சம் தருவதாக மாறிக்கொண்டிருக்கிறது என்றால், இதை தடுக்க வேண்டும் என்றால் மனிதனுடைய அறிவு சீரிய பாதையில் சிந்தித்து செயல்பட வேண்டும். மீண்டும் நான் சொல்வேன், அருமையான தலைப்பு தந்தீர்கள், பல தலைப்புகள், ஒன்றுக்குள்ளே ஒளிந்திருக்கும் அதிசயம். நான் வலியுறுத்தி தான் கிளம்புகிறேன். உடல் உள்ள உயிரினங்கள் உண்டு, உயிருள்ள உயிரினங்கள் உண்டு, உள்ளம் உள்ள உயிரினங்கள் உண்டு. உலகத்தில் அறிவுள்ள ஒரே உயிரினம் அறிவு மட்டும்தான். அதனால்தான் என்னை நடுநாயகமாக உட்கார்த்திருக்கிறார். அதனால்தான் இந்த 5 என்று சொல்லி அறிவு என்பதை மையமாக்கி இருக்கின்றார்கள். நான் மீண்டும் கேட்பேன், எதிர இருக்கிறவர்களுக்கு கடமை இருக்கிறது. மனித குலத்தை காப்பதோடு மட்டுமல்ல, மனிதர்கள் காத்து வைத்த மாண்புகளை காப்பாற்ற. ஒழுக்கம் சிதைந்து வருகிறது. நடமாடுகிற நாட்டில் நம் பிள்ளைகளை எப்படி பள்ளிக்கு அனுப்புவோம் என்ற பதைப்பதைப்பு வருகிறது. நாடாளுமன்றத்தில் சம்பிரதாயங்களைப் போல நாங்கள் பேசி முடித்து விட்டு வருகின்றோம். பத்திரிகைகளும் ஊடகங்களும் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் சமுதாயம் தவறாகவே போய்கொண்டிருப்பதற்கு காரணம் அறிவு மெலிந்து கொண்டிருக்கிறது. அறிவு சரியாக பயன்படுத்தப்படவில்லை. ஒன்று ஆயுதமாக பயன்படுத்துகிறான், அல்லது தன்னைத்தானே அழித்துக் கொள்ள பயன்படுத்துகிறான். இதை மாற்ற வேண்டும். அறிவு அதிசயமாகவே இருக்க வேண்டும் என்றால் நான் மீண்டும் சொல்வேன், பகுத்தறிவாக அதை பயன்படுத்துங்கள். நல்லது எது கெட்டது எது என்று பார்த்து நல்லதை நாம் பாதுகாப்போம். அதற்கு இங்கிருக்கிற அத்தனை பேரும் சூளுரை ஏற்போம். இது ஏதோ கூடி கலைகின்ற காக கூட்டம் அல்ல, இது கூடி பொழிகின்ற மேக கூட்டமாக நான் உணர்வேன்.
கேட்டுவிட்டு கலைகிறவர்கள் அல்ல, அதை கேட்டுவிட்டு நடைமுறைப்படுத்துகிறவர்கள். எனவே நான் வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். இந்த நல்ல நிகழ்ச்சியில் பங்கேற்பதோடு அறிவு என்கின்ற அந்த அருமையான தன் திறமையை பயன்படுத்தி மனித குலத்தை காப்பாற்றுகிற கூட்டம் இன்றைக்கு இந்த மன்றத்திலிருந்து உலகத்திற்கு வழிகாட்டக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய, இவைகளை சரி செய்யக்கூடிய யாரோ ஒரு இளம் தென்றல், யாரோ ஒரு இளைஞன், யாரோ ஒரு இளம் பெண் இங்கிருந்து கிளம்பி உலகத்தை எதிர்காலத்தில் காப்பாற்றக்கூடியவராக மாறினால் அதுதான் வெற்றி. அடையாளம் தெரியாமல் கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கிற யாரோ ஒருவர் நாளைக்கு உலகத்தை அடையாளம் காட்டக்கூடிய மனிதராக மாறக்கூடும். அது உங்களில் யார்? கேட்டுக்கொண்டு கிளம்புங்கள். நன்றி, வணக்கம்.